அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, வணக்கம். சனி பகவான் இந்த மாத கடைசியில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு பகவான் வக்ரத்தில் கடகத்தில் இருக்கிறார். ஆக மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில் சனி நிவர்த்தி அடைவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் ஏற்பட்டுள்ள தடைகள் நீங்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்து வருபவர்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். சனி மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடமாகிய ரிஷப ராசியை பார்க்கிறார். வெளிநாடு செல்ல விருப்பம் இருந்தால் தாராளமாக செல்லலாம். ஏழாம் பார்வையாக நான்காம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். உடலில் உள்ள நோய் நொடிகள் விலகும். பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதால் தொழில் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆக சனி பகவான் இதுவரை பத்தாம் இடத்தில் வக்கரம் அடைந்திருந்தார். தற்போது வக்கர நிவர்த்தி அடைகிறார். நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் தங்களுக்கு நன்மை. வேலை செய்து வருபவர்களுக்கு பதவி உயர்வு விரும்பியபடியே கிடைக்கும். அடுத்து குரு பகவான். குரு பகவான் வக்கர நிலை மிதுன ராசியினருக்கு ஆதரவாக இருக்கும். சுப காரியங்கள் செய்யலாம். குரு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருவினுடைய வக்கரம் தொடர்கிறது. இதன் காரணமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதுவரை தடங்கலான தாமதமான காரியங்கள் நல்ல விதமாக நடக்கும். நிதி விஷயங்களில் ஆழமாக பரிசீலனை செய்த பிறகே முதலீடுகளை குறித்து சிந்திக்க வேண்டும். எதிர்காலத்திற்கான திடமான நிதி திட்டத்தை வகுப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். சிறு பாதிப்புகள் உண்டானால் கூட உடனே மருத்துவரை சென்று சந்தியுங்கள். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள், தேவையில்லாத செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் வாக்குவாதத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கவனமாக இருங்கள். பிறருக்கு கடன் தரக்கூடாது, கடன் வாங்குதலும் கூடாது. பிறருக்கு ஜாமீன் தரக்கூடாது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை போட்டி, பொறாமை, சில சமயம் வேலையாட்களால் பிரச்சனை உண்டாகும். வங்கி கடனை அடைக்க சற்று சிரமம். உத்தியோகத்தில் பிறர் செய்யும் தவறுகளுக்கு தாங்கள் பொறுப்பேற்கலாம். உயர் அதிகாரிகளின் கெடுபிடி உண்டாகும். அரசியலில் பேச்சில் நிதானம் தேவை. ஏனென்றால் மிதுன ராசியினருக்கு அரசியல் பொறுத்தவரை பேச்சில் நிதானம் தேவை. கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தடங்கலாகலாம்.
விவசாயம் சுமார் ஒரு பிப்டி பர்சன்ட் நன்றாக இருக்கும். விளைச்சல் பரவாயில்லை, மகசூல் பரவாயில்லை, கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். கலைஞர்களை பொறுத்தவரை கவனம் தேவை. தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவலாம். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு வாய்ப்புகள் கை நழுவி போகும். பெண்களுக்கு தடங்களுக்கு பின் நல்ல வரன் அமையும். ஆகவே மாணவ மாணவியர்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் நன்றாக இருப்பதால் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளி மாநிலங்கள் சென்று வரலாம். கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்துல குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த இரண்டு பயிற்சியுமே நம்முடைய வாழ்வுல ஒரு முக்கிய பங்காற்றுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது சனி பயிற்சி, சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பயிற்சியானதோடு அவர் வக்கரமானார். இப்பொழுது பாத்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி அடைய போகின்றார். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் மூணு நாலு, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு. ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சொல்றேங்க. ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அனுபவம், அந்த அனுபவம் தான் குரு. ஆயிரம் குரு இருந்தாலும் கூட அந்த அனுபவம், அந்த அனுபவ குருவாகத்தான் உங்களுக்கு சனி பகவான். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கர்ம சனி பாக்கிய சனியாக மாறுகின்றது. அவருடைய பார்வை இப்ப நாலு ஏழாம் இடத்தை பார்க்கின்றது. அவரால் ஒரு பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களை அழைத்து சொல்வார். நான் சொல்லுவேன் அல்லவா, தேக பலமும் மனோபலமும் குறைந்த நேரத்துல இந்த நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்தை எடுத்து, அந்த தேக பலத்தை எடுத்து உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும், நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறுகிற சூழ்நிலையை பெருமாள் உங்களுக்கு வழங்குவார். ஏற்கனவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மிதுன ராசியில பாத்தீங்கன்னா பாக்கிய சனியாக இருந்தார். அதே நேரம் அவருடைய பார்வை நாலு எட்டாம் வீட்டை பார்த்தார். அதற்கான பலனை தந்தார். ஒரு நல்ல அனுபவம். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் ஒரு குருவானாக, ஒரு ஆசானாக, ஒரு நமக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நண்பனாகத்தான் இருந்தார். அதே சனி பகவான் வக்கரமாகி கர்ம சனியாக பண்றார். கர்ம சனியாக இருக்கிற சனி பகவான் திரும்பவும் பாக்கிய சனியாக மாறுகின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம். அதே நேரத்துல சனி பகவானுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. குருவினுடைய நிலையை பார்த்தா குரு பகவான் அதிசரமாக விரைந்து வேகமாக மிதுனத்திலிருந்து கடகம் சென்று விட்டார். அதே நேரத்துல திரும்பவும் அவர் வந்து மிதுனத்துக்கு வந்து விடுவார். ஒரு முப்பது நாற்பது நாட்கள் அருமையான சந்தர்ப்பம். ஒரு பொன்பொருள் சேர்க்கையோடு திருமண யோகம் கிட்டுவதோடு ஒரு நல்ல வேலை அமைவதோடு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்வை இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியில மிதுனராசிக்காரர்கள் அடைவார்கள். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அங்கிருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அப்பைய குண்டா என்பது நல்லா குறிச்சிங்க. அப்பைய குண்டா என்ற இடத்தில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு அபய கஸ்தத்தோடு இருக்கின்றார். அங்கு சென்று அவரை வழிபடுவது, மனமுருக வழிபடுவது, குறிப்பா பாத்தீங்கன்னா காலை நேரத்தை வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பாக்கிய சனி முழுமையான நற்பனை தருவக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நல்ல தொழில், நல்ல தொழில் அமையாமல் போராடிய உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தொழிலையும் அமைத்து நிம்மதியான வாழ்வை தருவார்.
மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்கிர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். இதன் வரைக்கும் பத்தில் இருந்த சனி பகவான் வக்கரம் பெற்று விலகினார். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். பத்தாம் இடத்தில் சனி பதவி பாழாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் குறிக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த சனியை வக்கர நிவர்த்தி குருவோட வீட்டில் இருப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த பதவி, அந்தஸ்து இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கத்தான் போகிறது. சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு பலவிதமான பொறுப்புகளை வழங்குவார். தொழில் வியாபாரத்திலே நல்ல கணிசமான லாபத்தை ஈட்டி தருவார். இதெல்லாமே செய்வார். அடுத்ததாக உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த சனி பகவானுடைய பார்வை விழுகிறது. அப்பொழுது கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் வெளிநூ வெளியூர் வெளிநாட்டு பயணத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி அதன் மூலியமாக லாபத்தை சம்பாதிக்கப் போகிறீர்கள். அந்த தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். ஒன்று வேலை கிடைக்கும், இல்லை தொடர்பு கிடைக்கும். அது இல்லாமல் பிரயாணங்கள் தொடர்ந்தபடி இருக்கும். நல்ல வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நன்மை தரும். எல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்க்கிறார் அல்லவா? இதனால் வரை வீடு விஷயங்களிலே ஒரு இடம் வாங்கி போடணும்னு நினச்சிருந்துருப்பீங்க. வீடு கட்ட முடியல என்ற ஒரு அவா கண்டிப்பாக இருந்திருக்கும். சில பேருக்கு இடம் இருக்கும், ஆனால் வீடு கட்ட முடியாமல் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நித்தி பல காலகட்டத்திலே அந்த இடத்தில் வீடு கட்டலாம், அல்லது அந்த இடத்தை விற்று அதில் வரும் தொகை மூலமாக வேறு வீடு வாங்கி கொள்ளலாம், கட்டிய வீடும் வாங்கி கொள்ளலாம். எல்லாமே உங்களுடைய திட்டமிடுதல் தான். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் திட்டமிடுவதிலே கெட்டிக்காரர்கள் விளங்கக்கூடியவர்கள். அதனால் தான் அப்படி சொன்னேன். இது மாதிரி நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் ஏற்படும், அதன் மூலியமா லாபங்கள் ஏற்படும். அதையே தொழிலாக செய்பவர்களுக்கு இரட்டை லாபம் ஏற்படும். இதெல்லாமே நடக்கப் போகிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் கணவன் மனைவி உறவு மிக மிக அந்யோன்யமாக இருக்கும். விட்டு கொடுத்து செல்வீர்கள். இருந்தாலும் உங்கள் உங்களிடையே பிரிவு ஏற்பட பலவிதமான தொல்லை தொந்தரவுகள் உங்கள் நெருங்கிய நட்பு வட்டாரத்திலே, உறவினர் வட்டத்திலே ஏற்படும். அதை தாண்டி நீங்கள் வந்து விடுவீர்கள். சனியுடைய பார்வையால் அதை தாண்டி வந்து விடுவீர்கள். ஏனென்றால் சனி பகவானுக்கு நல்லது நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதை யாராவது பிரிக்க நினைத்தாலோ, தீயவைகளில் ஏற்ப ஏற்படும் செயல்களை செய்ய நினைத்தாலோ அவர்களை தண்டித்து விடுவார். அதனால் தான் அப்படி சொன்னேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்தை நன்கு கவனித்துக் கொள்வீர்கள். பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே ஏற்படும். நீங்கள் உங்கள் ராசாதிபதி புதனாக இருக்கிறதுனாலும் சனி வக்கர நிவர்த்தி பலன் இப்போது சொல்லி வருவதனாலும் பார்த்த சாரதி பெருமாள், அந்த பெருமாளை வணங்கி வருவது மிகச்சிறப்பு. சனிக்கிழமை தோறும் அதை வணங்கி அவரை வணங்கி வந்தால் உங்களுடைய தீராத பிரச்சனை எல்லாம் தீரும். கெடுபலன் குறித்து நடப்பல் ஏற்படும். இதெல்லாமல் இரட்டை குழந்தைங்களுக்கு ட்வின் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஏழை எளியவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவிகள் செய்யலாம். பொதுவாக குழந்தைங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகள், உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, இதெல்லாமே செய்து வரலாம். இதெல்லாம் செய்து வந்தீர்களானால் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு மேன்மேலும் ஒரு நல்ல பலனை கொடுத்து நன்மை செய்யும் என்பதில் சிறிதளவு மையமில்லை. எனவே உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் எல்லா வகையிலுமே ஏற்றம் தருவதாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழப்போறீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, இந்த குரு வக்ர பயிற்சி ரெண்டு பகுதியை நாங்க சொல்றோம். முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல இருப்பார், கடகத்துல இருக்காரு. ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இதனால என்ன நடக்கும்? குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், தனப்பிராப்தி எல்லாமே நடக்கும். ஆனா இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். அது எப்படி வரும் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்? ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தீபாவளிக்கு புஷ்பானம் வைப்போம் இல்லைங்களா? புஷ்பானம் வச்சா புஷ்ன்னு பறக்கும், குபீர்னு அடங்கிடும். அந்த மாதிரிதான் ஒரு சின்ன பிரச்சனை வரும், அதுவா அடங்கிடும். பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனா ரெண்டாம் பாவம் அப்படின்றது வாக்கு ஸ்தானமும் அப்படின்றதுனால யாருக்கும் பெரிய லெவல்ல வாக்கு கொடுக்க வேண்டாம். இந்த வேலை என்னை நம்பி கொடுங்க, இத்தனை நாள் கூட நான் முடிச்சு கொடுக்குறேன், இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இந்த பையன் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், ரொம்ப நல்ல பையன், ரொம்ப தங்கம், இவனுக்கு லோன் கொடுங்க, யாருப்பா இது ஷூரிட்டி போடுறது? நான் போடுறேன், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், அவங்க அப்பா ரொம்ப நல்லவர், ரொம்ப வந்து தெய்வம், அதாவது தெய்வ வழிபாடு மிகுந்தவர், சிவனையே வழிபாடு பண்றவர். சிவன் இல்லாம ஒரு செகண்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அதாவது அவரோட நினைப்பும் பேச்சும் மூச்சும் சிவனை பொறுத்தே இருக்கு, பெருமாளை பொறுத்தே இருக்கு, முருகரை பொறுத்தே இருக்கு. அந்த அளவுக்கு இறை வழிபாடு இருக்க குடும்பம். அவங்க அப்பா இருக்கலாம், அந்த பையன் இருக்குன்னா நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்ப நம்ம அந்த மாதிரி எல்லாம் அவங்க ஃபேமிலியை பார்த்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு போது நம்ம வாக்கு தவறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். நாளைக்கு அவன் கட்டாம போயிட்டான்னா நமக்கு யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இவர் கொடுத்துட்டாரே, இவர் ஏமாந்துட்டாரே, பாவம் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு வந்து பண்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப ஆஹ் நானே வந்து ஒரு பெரிய இறை வழிபாடு இருக்க பர்சனா இருந்தா கூட எனக்கு நேரமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின் போது மாற்றங்கள் அப்படின்றது ஒண்ணு வரும். ஆஹ் சில நேரங்களில் சில மனிதர்கள், அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் எப்பயுமே ஒரு ஒரே மாதிரி இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. கெட்டவன் நல்லவனா மாறுவான், நல்லவன் ரொம்ப கெட்டவனா மாறுவான். இப்படி பல விஷயங்கள் நடக்கிறது தான். சோ இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கர்ம சனியா இருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. ஆஹ் குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேல படியுது. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு. ஆனா சனியே நல்ல நல்ல பொசிஷன்ல தான் இருக்கான். கர்ம சனி தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல இருக்கான். அப்ப மிதுன ராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆவீங்க அப்படின்றது உண்மை உண்மை புரியுதுங்களா? இது முதற் பகுதி. இப்ப பிற்பகுதியை கொண்டு வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் ஜென்மத்துல இருப்பான். ஜென்ம குரு ஜென்ம குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கான். ஜென்மகுரு வக்ரகதி அடைஞ்சு இருந்தாலும் பொதுவாவே ஒரு வார்த்தை உண்டு, ஜென்மகுரு வனத்திலே அப்படின்னு. அப்ப எல்லாரும் வந்து காட்டுக்கு போயிடுவாங்களா? அப்படி கிடையாது. ஜென்ம குருவா இருந்து வக்ரகதி அடைஞ்சு இருந்தாலும் நம்ம ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஒண்ணு, நிறைய பேருக்கு இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அந்த இடமாற்றம் தொழில் மாற்றம் ஏற்படுதுனாலும் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம போறது நல்லது. அதே மாதிரி கூடா நட்பு அப்படின்றது ஒண்ணு வரும். அந்த கூடா நட்பு நம்மளுக்கு கெடுதலை ஏற்படுத்தும் அப்படின்றது மறந்துடக்கூடாது. இது எப்படிங்க எங்களுக்கு வந்து நட்பு பழகுறோம், அது கூடா நட்பா கூடிய நட்பா எப்படி தெரியும்? நாங்க பத்து வருஷமா பழகுறோங்க, பதினஞ்சு வருஷமா பழகுறோங்க. ஏங்க நீங்க புதுசா பழகுனாலும் சரி, பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா பழகுனாலும் சரி, இப்ப காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒண்ணும் இல்ல. இப்ப பதினஞ்சு வருஷமா எனக்கு வந்து ஆஹ் எதிர்த்த வீட்டு பொம்பளை ஃப்ரெண்டு தான். அந்த பொம்பளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனோட அடிக்கடி பேசிட்டு இருப்பா பேசிட்டு இருப்பா தம்பி தம்பின்னு சொல்லுவா, நாங்களும் நம்பணும். அவங்க வீட்டுக்காரர் ஒரு முறை செம்ம அடி அடிக்கிறாரு, செம்ம சண்டை போடுறாரு. அப்புறம் பஞ்சாயத்து என்ன வருது அப்படின்னா அந்த அந்த எதிர் வீட்டு பொம்பளைக்கும் அந்த பையனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு வருது. அப்ப என்ன வந்து அவங்க வீட்டுக்காரர் கேக்குறாரு, அக்கா நீங்க பாத்திருக்கீங்களா இந்த பையனை அப்படின்னு. நான் யதார்த்தமா ஒரு வார்த்தை சொன்னேன், ஆமாப்பா நிறைய முறை பாத்திருக்கேன் அப்படின்னு. அது என்ன ஆகுது, அந்த பொண்ணு வீட்டுல போய் எதிர் வீட்டு அக்கா சொன்னாங்க, எப்ப பாரு இந்த பையனும் அந்த பொ லேடியும் வந்து பேசிட்டே இருப்பாங்களா, அடிக்கடிக்கு இவங்க எங்க வீட்டுக்கு வந்து போவானா, எதிர்த்த வீட்டுல கூட நீங்க கேட்டு பாருங்கன்னு சொல்ல, அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து உங்ககிட்ட கேட்க, என்னம்மா எங்க பொண்ணு வாழ்க்கையே கெடுத்துட்டீங்களே அப்படின்ற பாவத்துக்கும் பழிக்கும் நம்ம ஆளாயிடும். என்னத்துக்கு நம்மளுக்கு அந்த பொழப்பு.
கண்ணால பார்த்தாலும் சரி, காதால கேட்டாலும் சரி, வாயால சொல்றது அப்படின்றது வேண்டாம் இந்த காலகட்டம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எளிமையான விஷயம். இது ரெண்டும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. முற்பகுதியில இந்த மாதிரி பலன்கள், சாரி பிற்பகுதியில இந்த மாதிரி பலன்கள் அப்படின்றது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல பிற்பகுதியில வந்து பாருங்க, சனி மேல குருனோட பார்வை இருக்காது. அப்ப சனி மேல குருனோட பார்வை இருக்காது, தப்பா போயிடுமா? தப்பா போறதுக்கு இல்ல, சனியே நல்ல பொசிஷன்ல தான் இருக்கான். அதாவது சனியே கர்ம சனியா இருக்கான். பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும், அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படிம்பாங்க. இங்க பத்துல இருக்க பாவியாரு சனி. இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா சும்மாவே அரச சிம்மாசனத்தை உனக்கு கொடுத்துருவானா அப்படின்னா கிடையாது. நீ விக்ரமாதித்தனே இருந்தாலும் வேதாளம் போல உன் முதுகுல ஏறி பல கொடாய் கொடாஞ்சி அப்புறம் உனக்கு தகுதி இருக்கு அப்படின்னா தான் சிம்மாசனத்தை கொடுப்பான். அப்ப என்ன அர்த்தம்? ரொம்ப எளிமையான விஷயத்துல சொல்லணும் அப்படின்னாங்க, நீங்க எந்த அளவுக்கு சின்சியரா, டெடிகேட்டடா, கடின உழைப்பாளியா இருக்கீங்களோ சனி கண்டிப்பா நல்லது செய்வான். நான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டுங்க, நான் பெரிய வந்து வசதி வாய்ப்பு இருக்கு, நான் உட்கார்ந்து சோம்பேறித்தனமா மத்தவங்கள வேலை வாங்குவேன் அப்படின்னா அங்க பெருசா முன்னேற்றம் இருக்காது. கெடுக்க மாட்டான், பெருசா முன்னேற்றம் அப்படின்றது இருக்காது. எவ்வளோ சொத்து பத்து இருந்தாலும் நம்ம ஓடிட்டே இருந்தா தான் நம்மளுக்கு மரியாதை இல்லையா? அதை ஞாபகம் வச்சுக்கணுங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. நான் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ரகதி ரெண்டுமே சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.